சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் ஒன்பதாவது விருத்தம் அழிகின்ற பொருளும் மேலும் அற்பமாம் புகழை தேடி அற்பமாம் புகழை தேடி பழியோடு பாவம் படரும் பழியோடு பாவம் படரும் பல பல துயரம் தாங்கி பல பல துயரம் ൊരു അർപ്പമാടി അപ്പമാടി പഴിയോട് പാവം പടും പാവം പടരും പല പല துயரம் தாங்கி பல துயரம் தாங்கி வழியற்று நின்றாயோ வழியற்று நின்றாயோ வழியாக விழியை கண்டும் வழியாக விழியை கண்டும் கழிவிற்கு செல்வதேனோ ஓடும் நெஞ்சே இறையற்று ஓடும் நெஞ்சே வழியாக விழியை கண்டும் வழியாக விழியை கண்டும் கழிவிற்குச் செல்வதேனோ கரையற்று ஓடும் நெஞ்சேடும் நெஞ்சே வணக்கம் நெஞ்சோடு புலம்பல் எது நெஞ்சம் மனமா இருதயமா எதனோடு புலம்பல் எதற்காக புலம்பல் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் ஹனுமன் கிழித்து காட்டிய இதயத்தை சத்குரு பெருமான் திறந்து காட்டினார் அவரை ஞாபகம் செய்திட நெஞ்சுக்கு அறிவுறுத்தலை நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் ஞான பிரம்மாண்டத்தின் திறவுகோல் ரத்தமோணைந்த சதையை இருதயம் என்றே புலம்பும் பித்தனுக்குதவாதந்த பேருண்மையான ஒன்றை சித்தத்தில் ஏற்க சிரசில் செம்பொருள் மயமாய் ஒளிரும் வித்தகப் பொருளே நெஞ்சும் வேறெதைச் சொல்வேன் மகனே நெஞ்சம் கடந்தால் மனம் மனம் கடந்தால் இருதயம் இருதயம் கடந்தால் ஈருதயம் ஈருதயம் கடந்தால் களிம்பு அணுகாத கனல் கனல் எனும் ஜோதி கடந்தால் நாதம் நாதம் கடந்தால் ஆதிஸ்ருதி எனும் மென் அதிர்வு அதிர்வு கடந்தால் மகாஸ்ரீ இருப்பு இருப்பை உணர்ந்தால் காலம் எனும் கடவுள் நிலை காலமே நெஞ்சம் கடந்து கடந்து பயணிப்பதை ஓங்குதலுக்கான சூத்திரம் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான இன்றைய தினம் நெஞ்சோடு புலம்பல் நெஞ்சோடு புலம்பல் புலம்பலை தவிர வேறு என்ன கண்டாய் மகனே வாழ்க்கை முழுவதும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் வாழ்க்கை முழுவதும் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் எல்லாம் ஒடுக்கம் எல்லாம் ஆணவம் பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது பக்தி யோகம் ஞானம் தீக்ஷை என்ற உனது எல்லைகளில் எல்லாம் புலம்பல்கள் மட்டுமே பிரதானமாயிருக்கின்றது காரணம் உனக்கு மன்னிப்பு கேட்கவும் வழங்கவும் நன்றிகள் சொல்லவும் ஏற்றுக்கொள்ளவும் தெரியவில்லை தெரிந்தால் நிகழ்காலம் புரியும் ஓங்குதலுக்கான சூத்திரங்கள் அதிலும் அதுவரை நெஞ்சோடு புலம்பு மகனே வேறு என்ன செய்வது எல்லாம் புலம்பல்கள்தானே